நாளை விளங்கப் போகிறார். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் கால்களை. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டும் அறிவில் ஆணுக்கு இங்கே பெண் இணைப்பிள்ளை என்னும் பாரதியின் வாக்கிற்கேற்ப ஆணுக்கு நிகரான களத்தில் நின்று நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி தன் உயிரையே இழந்த தமிழ் பெண்களின் பங்கு மகத்தானது. மாணவர்களே, இந்திய விடுதலை போராட்டம் என்றால் என்னவென்று தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். ஆங்கிலேயர்கள் வாணிபம் என்ற பெயரில் இந்திய திருநாட்டில் நுழைந்து நமது இயற்கை செல்வங்களை எல்லாம் கபலீகரம் செய்யும் நோக்கத்துடன் தங்களது படைபலத்தை வைத்து இந்திய மக்களை அடிமையாக்கி துன்புறுத்தி கொன்று குவித்தனர். ஆங்கிலேயர் செயல்களை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்திய மக்கள் அனைவரும் அவர்களை எதிர்த்து போராடியதே இந்திய விடுதலை போராட்டமாகும். இப்போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போராடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தன் படைபலத்தை வைத்து ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயரை வென்ற ஒரே பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியார். தனது வீட்டையும் சொத்துக்களையும் விற்று இந்திய இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக செலவிட்டு தென்னகத்தின் ராணி என காந்தியால் அழைக்கப்பட்ட கடலூர் அஞ்சலை அம்மா. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பிறந்த பெண் குழந்தையுடன் சிறையில் அடைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட எஸ் என் சுந்தராம்பாள். இவர்கள் மட்டுமல்லாது தில்லையாடி வள்ளியம்மை, மதுரை சொர்ணாத்தாம்பாள், மதுரை கே பி ஜானகி அம்பாள், பத்மாசனி அம்மாள், லட்சுமி கவுல், லீலாவதி போன்றோரின் பங்கும் போற்றுதலுக்குரியது. சுதந்திரம் வேண்டும் என்று நம் பாரத பெண்கள் அன்று ஆண்களுக்கு நிகராய் நின்று போராடி பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி காக்க வேண்டும். தமிழ் பெண்கள் அன்று ஆண்களுக்கு நிகராய் நின்று போராடி பெற்ற சுதந்திரத்தை பற்றி ஒரு சில வரிகள். அடிமை தலை அறுத்த தினம் ஆங்கிலேயரின் ஆட்சி முடிந்த தினம். அடிமை தலை அறுத்த தினம் ஆங்கிலேயரின் ஆட்சி முடிந்த தினம். இந்தியா விடுதலை அடைந்த தினம். ஈடில்லா தியாகம் பழித்த தினம். உலகம் அகிம்சையை வியந்த தினம். ஊரெங்கும் ஆனந்தம் நிறைந்த தினம். எத்திக்கும் ஆனந்தம் நிறைந்த தினம். ஏற்றத்தின் முதல் படி அமைந்த தினம். ஐயமின்றி சரித்திரம் படைத்த தினம். ஒற்றுமையின் வலிமை உணர் உணர்ந்த தினம். ஓங்கு புகழ் பாரதம் மிளிர்ந்த தினம். ஔவை வழி பாரதம் ஒளிர்ந்த தினம். இது இந்தியாவின் இனிய சுதந்திரம் சுதந்திர தினம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.